வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றிய அத்துணை நல்ல மனிதர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, சுபுகுடைய தொழுகைக்கு பிறகு தினம்போர் தகவல் என்ற நிகழ்ச்சியிலே மார்க்கம் சம்பந்தமான செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளிலே நல்லவர்களுக்கு சொர்க்கத்தையும் தீயவர்களுக்கு நரகத்தையும் தயார் செய்து வைத்திருப்பதாக நமக்கு தெரிவித்து காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, நம்முடைய மரணத்திற்கு பிறகு நாம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையிலே அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெற்று சொர்க்கத்திற்கு நாம் நுழைய வேண்டும் என்று சொன்னால் அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் என்ற முழுமையான தகவல்களை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதே மாதிரி மரணத்திற்கு பிறகு மறுமை வாழ்க்கையில அல்லாஹுடைய அன்புக்கு அப்பாற்பட்டவர்களாக, அல்லாஹுடைய கருணைக்கு அப்பாற்பட்டவர்களாக இருந்து நரக நெருப்பிலே விழுவதை நாம் வெறுக்க வேண்டும். அந்த நரகம் சம்பந்தமாக நாம் முழுமையான தகவல்களை தெரிந்து கொண்டால்தான் அதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற முடியும். அப்படித்தானே? அதாவது ஒரு விஷயத்தை பற்றி நன்கு தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த விஷயத்துல நாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்போம். தெரியாத ஒரு காரணத்தினாலதான் அதில் நாம் அலட்சியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படுகிறது. அந்த அடிப்படையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில் அவனுடைய அடியார்களுக்கு, நல்லடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய சொர்க்கத்தை பற்றியும் கெட்ட அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய நரகத்தை பற்றியும் நாம் கண்டிப்பாக முழுமையாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதிலே நரகம் சம்பந்தமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல என்னெல்லாம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நரகம் குறித்து எப்படியெல்லாம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள் என்ற என்ற செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அதிலே முதலாவதாக அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த சம்பவம் நம்மை சந்திக்க இருக்கிறது. இந்த மரணத்திற்கு பிறகு நாம் ஆகிரத்துடைய வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்வோம். அதிலே முதலாவதாக கபருடைய வாழ்க்கை, ஃபர்சக், திரைமறைவு வாழ்க்கை. இந்த ஃபர்சக்குடைய வாழ்க்கையில எவ்வளவு நாள் இருக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்தை அல்லாஹ் அழிக்கின்ற வரைக்கும் இருக்க வேண்டி இருக்கணும். அதாவது உலகத்தை அல்லாஹ் எப்ப அழிப்பானோ, அந்த சராசரத்தை எப்பொழுது அழிப்பானோ அது வரைக்கும் மரணித்தவர்கள் அனைவருமே ஃபர்சக்குடைய வாழ்க்கையில இருப்பாங்க. அந்த ஃபர்சக்குடைய வாழ்க்கையில எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, நல்லவர்களாக இருந்தால் நிம்மதியான ஒரு தூக்கத்தில் இருப்பாங்க. தீயவர்களாக இருந்தால் அந்த ஃபர்சக்குடைய வாழ்க்கையிலையும் கடுமையான வேதனைக்கு ஆட்கொள்ளப்படுவார்கள். இதே ஃபர்சக்குடைய நிலை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையை உண்டாக்குறானா இல்லையா? நியாய தீர்ப்பு நாளை உண்டாக்கக்கூடிய நேரத்துல அந்த ஃபர்சக்கில் இருந்தவர்கள் அனைவரையும் அல்லாஹ் என்ன செய்வான்? மறுமையில ஒன்று கூட்டுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து உலகத்துல வாழ்ந்த அத்துணை மனிதர்கள் வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த மஹ்ஷர் மன்றத்துல மறுமை நாள்ல நிப்பாட்டி வைத்து விசாரணை செய்வான். இந்த விசாரணை பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஓடும். இந்த விசாரணைக்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்வான் சொன்னா, நல்லவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான், தீயவர்களை இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்பிவிடுவான். இப்படி அனுப்பிய பிறகு அந்த சொர்க்கத்திலையும் அந்த நரகத்திலையும் இருக்கக்கூடியவர்கள் என்றைக்காவது ஒரு நாள் அதிலிருந்து வெளிவருவார்களா, அல்லது அந்த அங்கு இருக்கக்கூடிய நேரத்தில் மரணத்தை தழுவார்களா என்றால் மரணிக்க மாட்டார்கள். அது இன்ஃபினிட்டி. அது என்னது? நிரந்தரம். சொர்க்கத்தில் இருக்கிறவரும் என்ன செய்வாங்க? நிரந்தரமா இருப்பாங்க. நரகத்தில் இருப்பவர்களும் நிரந்தரமா இருப்பாங்க. கடுகளவு ஈமான் உள்ளவர்கள், அல்லாவை மட்டும் வணங்கியவர்கள் நரகத்துல இருந்தாங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? சில வாய்ப்புகள் கழித்து என்ன செய்வான்? அவர்களை எழுப்பி சொர்க்கத்துக்கு அனுப்புவான். இது ஒரு நிலை. அதே நேரத்தில் இறை மறுப்பாளர்கள், அந்த நரகத்துல நிரந்தரமாக இருக்க தகுதி பெற்றவர்கள் அதில் வந்து சாவார்களா என்றால் சாக மாட்டார்கள். அதில் மௌத்தா போவாங்கன்னா மௌத்தா போக மாட்டாங்க. அதே நிலைத்தான் சொர்க்கத்திலையும். அப்ப மறுமைக்கு பிறகு உள்ள வாழ்க்கை எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா நிரந்தரம், மௌத்தே கிடையாது. ஒரே ஒரு தடவை தான் மௌத்தை நம்ம சந்திக்கிறோம். எப்போ? இந்த உலகத்துல. இந்த உலகத்துல சந்தித்த மௌத்துக்கு பிறகு நம்ம உயிர் பெற்றுருவோம். அதுக்கப்புறம் ஒரு மௌத்து இருக்கான்னு சொன்னா மௌத்து கிடையாது. இது சம்பந்தமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல வசனங்கள் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறான், நரகத்தில் இருப்பவர்கள் நிரந்தரமா தான் இருப்பாங்க அப்படின்ட்டு. எங்க இருபதாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான், இன்னஹு மை யஅதி ரப்பஹு முஜ்ரிமன் ஃபஇன்ன லஹு ஜஹன்னம் லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா.
யார் குற்றவாளியாக தனது இறைவனிடம் வருகிறானோ, மறுமையில அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களில் குற்றவாளியாக யார் அல்லாஹ்வை சந்திக்கிறார்களோ அவனுக்கு நரகம்தான் கதி. அவனுக்கு என்னதுதான்? நரகம்தான் கூலி. அந்த நரகத்துல அவன் வாழவும் மாட்டான், சாகவும் மாட்டான். இதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வாழவும் மாட்டான், சாகவும் மாட்டான். இதே மாதிரியான ஒரு வசனம் எங்க வரும் சொல்லுங்க பார்க்கலாம். சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. எதுல? சூரத்துல் ஆலால வரும். நம்ம ஜும்மால ஓதுறோமா இல்லையா? சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. அங்கு அவர்கள் அதில் அவர்கள் வாழவும் மாட்டார்கள், சாகவும் மாட்டார்கள். அதாவது செத்து செத்து பிழைப்பாங்க, மரணமே இருக்காது. அப்ப அந்த செய்தி அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். கவனமா கேளுங்க. இது எல்லாமே அல்லாஹ் குர்ஆன்ல இந்த மறுமையில நரகத்தில அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக சொல்லி காட்டுகின்றான். வல்லதீன கஃபரு லஹும் நாரு ஜஹன்னம் லா யுக்லா அலைஹிம் ஃபயமூது வலா யுஹஃஃபஃபு அன்ஹும் அன்ஹும் மின் அதாபிஹா கதாலிக நஜ்ஸி குல்ல கஃபூர். இறை மறுப்பாளர்களுக்கு நரகம் நெருப்பு, நரகத்துடைய நெருப்பு காத்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டான். இந்த உலகத்துல வாழும் பொழுது ஏகனாகிய அல்லாஹ்வை மறுத்தவர்கள், அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள், அப்படிப்பட்ட இறை மறுப்பாளர்களுக்கு நரகத்துடைய நெருப்பு காத்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அப்படி எச்சரிக்கிறான் பாருங்க. வெயிட் பண்றா, உனக்கெல்லாம் இந்த நரக நெருப்பு என்ன செய்து காத்து கொண்டிருக்கிறது. அந்த நரகத்தில் அவர்கள் போய்விட்டார் என்று சொன்னால் மரணிக்குமாறு அவர்களின் காரியம் முடிக்கப்பட மாட்டாது. உள்ள போயிட்டாங்கன்னா மௌத்து என்பது அவங்களுக்கு கிடையாது, அவங்களுடைய காரியம் முடிக்கவே படாது, அதில் அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு அதன் வேதனை குறைக்கப்படவும் மாட்டாது. அந்த நகர நரகத்துல வேதனை ஏதாவது குறைக்கப்படுமா? மௌத்து தான் இல்ல, ஏதாவது கொஞ்ச நேரமாவது கொஞ்சம் வேதனை குறைக்கப்படுமான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அவர்களுக்கு வேதனை குறைக்கப்படவும் மாட்டாது. ஒவ்வொரு இறை மறுப்பாளர்களுக்கும் இவ்வாறே நாம் கூலி வழங்குவோம். உலகத்தில் என்னை மறுத்தவர்களுக்கு நாளை மறுமையிலே இப்படிதான் கூலியை வழங்குவோம் என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி டோட்டலாவே இன்னொரு செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மறுமையில வந்துட்டாங்கன்னு சொன்னா மௌத்தே இல்லை அப்படின்னு எப்படி சொல்றான்? நாற்பத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். லா யதூகூன ஃபீஹல் மௌத்த இல்லல் மௌத்தத்தல் ஊலா வவகாஹும் அதாபல் ஜஹீம். அவர்கள் முந்தைய மரணத்தை தவிர அதில் மரணத்தை அனுபவிக்க மாட்டார்கள். எந்த மரணம்? முந்தைய மரணம் என்னது?
இங்க மௌத்தா போறோம்ல, இங்க மௌத்து இருக்குல்ல, இதுதான் இதுதான் முந்தைய மரணங்களை சொல்லி காட்டுறான். முந்தைய மரணத்தை தவிர அதில் அவர்கள் மரணத்தை அனுபவிக்க மாட்டார்கள். சொர்க்கமா இருந்தாலும் சரி, நரகமா இருந்தாலும் சரி, அவர்கள் நரக வேதனையிலிருந்து அவர்களை நரக வேதனையிலிருந்து இறைவன் பாதுகாப்பான். இது யார அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா சொர்க்கவாசி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது சொர்க்கத்தில் இருக்கிறவங்க முந்தைய மரணத்தை தவிர வேற மரணத்தை சுவைக்க மாட்டாங்க. அதில் அவர்கள் வந்து அவர்களை நரக வேதனையிலிருந்து அல்லாஹ் காப்பாத்துவான் அப்படிங்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனங்களின் மூலமாக நம்ம என்ன பார்க்கிறோம் சொன்னா, சொர்க்கத்துக்கு போயிட்டாலும் சரி, நர நரகத்துக்கு போயிட்டாலும் சரி, அங்க என்ன இல்ல, மரணமே கிடையாது, இன்ஃபினிட்டி, நிரந்தரம் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை, நாளைக்கு மறுமை நடக்கக்கூடிய ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்படி சொர்க்கவாசிகள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போன பிறகு, நரகவாசிகள் நரகத்துக்கு போன பிறகு, இந்த சொர்க்கத்துக்கும் நர நகர நரகத்துக்கும் இடையில ஒரு அறிவிப்பாளர் ஒருத்தர் வருவாராம். யாரு? ஒரு மலக்கு வருவாராம். அவர் எப்படி வருவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, அந்த மறுமை நாளில் கருமை கலந்த ஒரு வெண்ணிற ஆடு, கருமை நிறம் கலந்த ஒரு வெண்ணிற ஆடு, கருப்பாவும் இருக்கும் வெள்ளையாவும் இருக்கும், கரு கருநிறம் கொண்ட வெள்ளை நிற ஆடு. அந்த ஒரு ஆடு வந்து என்ன செய்யப்படும், அவர் வந்து கொண்டு வருவார். கொண்டு வந்துட்டு அவர் என்ன சொல்வார்னு சொன்னா, அந்த ஆடு வந்து சொர்க்கத்துக்கு நரகத்துக்கும் இடையில நிறுத்தப்படும். நிறுத்தி நிறுத்தி வச்சுட்டு யா அஹ்லல் ஜன்னா, யா அஹ்லல் ஜன்னான்னு சொல்லிட்டு ஓ சொர்க்கவாசிகளே அப்படின்னு அழைப்பாராம். அழைச்ச உடனேயே எல்லாரும் அப்படியே எட்டி பார்ப்பாங்க, கழுத்தை நீட்டியவர்களாக அப்படியே எட்டி பார்ப்பாங்களாம். அந்த கருமை நிறம் கலந்த வெண்ணிற ஆடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா மரணம். மரணத்தை தான் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த ஆட்டின் வடிவில இந்த மலக்கிட்ட கொடுத்து அவர் யா அஹ்லல் ஜன்னா சொல்லிட்டு ஹல் தஅரிஃபூன ஹதா, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாராம். உடனே அவங்க எல்லாம் சொல்லுவாங்களாம், ஏன் அவன் கரெக்டா சொல்லிடுவாங்களாம், இது வந்து மரணம் அப்படிம்பாங்களாம். ஏன்? ஏற்கனவே அவங்க மரணத்தை பார்த்ததுனால. இப்ப மரணத்தை நம்ம சொல்ல முடியுமா எப்படி இருக்குன்னு? சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம பார்க்கல. ஏற்கனவே அவர்கள் மரணத்தை பார்த்ததுனால நஅம் எங்களுக்கு தெரியும், ஹதா அல் மௌத் அப்படிம்பாங்களாம், இது வந்து மரணம் அப்படிம்பாங்களாம். அவர் அவர் சொன்ன உடனே அடுத்தது இங்க யா அஹ்லன் நார், ஓ நரகவாசிகளே அப்படின்னு அவரு கூப்பிடும் பொழுது எல்லா நரகவாசிகளும் அப்படியே கழுத்தை உயர்ந்தவளாக இப்படி எட்டி பார்ப்பாங்களாம். ஹல் தஅரிஃபூன ஹதா, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏற்கனவே அவர்கள் மரணத்தை பார்த்ததுனால நஅம் ஹதா அல் மௌத் அப்படிம்பாங்களாம், இது மரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சிட்ட உடனே எல்லாரும் நல்லா பாத்துக்குங்க, ரெண்டு பேரையும் நல்லா பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டை அவர் என்ன செஞ்சிருவாராம், அறுத்து விடுவார். அவர் சொல்லுவாராம், இது மரணம், இந்த மரணத்திற்கு மரணம் கொடுக்கப்பட்டு விட்டது, இனி உங்களுக்கு மௌத்தே கிடையாது, சொர்க்கவாசிகளே இதில் நீங்கள் நிரந்தரம், நரகவாசிகளே இதில் நீங்கள் நிரந்தரம் என்று ஒரு அறிவிப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
ஒரு மலக்கு மூலமாக அல்லாஹ் என்ன செய்றான், அந்த இடத்துல சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, இதுதான் நிலை. நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்துல என்ன இல்ல, மரணமே இல்ல, நரகத்துல என்ன இல்ல, மரணமே கிடையாது, நிரந்தரமாக இருப்பார்கள் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை நாம் விளங்கி நாளை மறுமையிலே நாம் நிரந்தரமாக இருக்க போறோம். அப்ப அந்த நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில என்ன அனுபவிக்கணும்? சுகத்தை அனுபவிக்கணும், வேதனை அனுபவிக்க கூடாது. ஏன்னா இப்ப பாப்பா உலகத்துல வாழும் பொழுது ஒரு சின்ன வேதனை வந்துட்டா நம்ம என்ன நினைப்போம்னு சொன்னா, என்னைக்காவது ஒரு நாளுக்கு தீரும் அப்படின்னு நினைப்போம். ஒரு ரொம்ப நாள் இருந்தா நம்மளால தாங்க முடியுமா? என்னடா இது போகவே மாட்டேங்குது, இந்த சோதனை நம்ம விட்டு நகரவே மாட்டேங்குது, இந்த அதாபு நம்ம விட்டு போகவே மாட்டேங்குது, எவ்வளவு கவலைப்படுவோம். ஆனால் மறுமையில இதான் நிலை. மறுமையில நரக நரகத்தில் இருக்கிறவர்களுக்கு வேதனை குறைக்கப்படாது, அவர்கள் மௌத்தாகும் மாதிரி என்ன செய்ய மாட்டாங்க, முடிவு செய்யப்பட மாட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி அந்த வேதனையிலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். நிரந்தரமா இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில சொர்க்கத்துல அல்லாஹ் என்ன செய்யணும், நம்மளை சேர்க்கணும் என்பதை அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்வோம். இந்த நரகத்துல என்னென்ன வேதனைகள் இருக்கிறது, எப்படிப்பட்ட ஒரு அதாபி அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள் நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நன்மக்களாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன்.